ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாசரணி, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சாய்ராம் நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனதனும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். இன்றைய வீடியோ பதிவா நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மாரியம்மன் தாலாட்டை பத்தி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். நீண்ட நாட்களா ஒரு சகோதரி வந்து கமெண்ட் போட்டுட்டே வந்தாங்க. இந்த இதுக்கான ஒரு பதிவு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் நீண்ட நாட்களா காத்திருந்து இன்னைக்கு தான் அதுக்கான பாக்கியம் வந்து கிடைச்சிருக்கு எனக்கும். ரொம்ப அற்புதமான மாரியம்மன் தாலாட்டை பத்தி இன்னைக்கு வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்ல, ரொம்ப சிறப்பான ஒரு செய்தியும் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அம்மன் வந்து நம்மளை தேடி வருவாளா அப்படின்றதுக்கு சாட்சியான ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருக்க போது. அதனால இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வீடியோ பதிவை முழுமையா பாருங்க. பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாம். மாரியம்மன் இந்த பேரை கேட்டாலே பல பேருக்கு எங்க இல்லாத ஒரு சக்தி வந்து மனசுக்குள்ள பிறந்துரும். ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, என்னுடைய பேர் வந்து மாரியம்மாள் இல்லை. எனக்கு இந்த பேரை கேட்டாலே பிடிக்காதுங்க. உண்மையை சொல்லணும்னா நான் படிக்கக்கூடிய காலங்களில் எல்லாருமே வந்து ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுவாங்க, மாரியத்தா அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதனால என்னமோ தெரியல, எனக்கு இந்த மாரியம்மான்ற பேரை கேட்டாலே எனக்கு வந்து படிக்கிற காலகட்டத்தில் வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. வேற இன்னொரு செல்ல பேர் வச்சு தான் வீட்டில் கூப்பிடுவாங்க. ஆனா இப்போ அந்த ஒரு பெயர் தான் எனக்கான ஒரு அடையாளத்தையே கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து எல்லாரும் என்ன மாரியம்மா அப்படின்னு கூப்பிடுறது ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. அந்த அம்மனுடைய அருமை பெருமைகள் எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த அம்மாவோட பெயரை நமக்கு வச்சிருக்க எவ்வளோ பெரிய பாக்கியம் செய்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பெயர் வச்சதுக்காக நினைச்சு நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்கேன். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மாரியம்மனை பத்தி பேசக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுல மிகப்பெரிய ஒரு பாக்கியமாகவும் சந்தோஷமாகவும் நான் வந்து கருதுறேன். அதே சமயம் ஒரு சகோதரி வந்து ரொம்ப நீண்ட நாட்களா வந்து மாரியம்மன் தாலாட்டை பத்தி போடுங்க சகோதரி அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ எந்த ஒரு விஷயமே சொன்னது போலதான் எடுத்த உடனே ஒரு பதிவுகள் கொடுக்கணுன்றதை விட அவங்களுடைய உத்தரவு வேணும். ஏதாவது ஒரு விஷயம் வந்து நிச்சயமா அதை சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பா தெய்வத்தோட உத்தரவும் அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் ஒரு பதிவானதை நம்ம கண்டிப்பா கொடுக்கவே முடியும். அப்படி இருக்கும்போது அம்பாளை பத்தி பேசணும்னு நான் நினைச்சுக்கிட்டே இருக்கிறேன். அது சம்மந்தமாகவே இன்னும் ஒரு அற்புதமோட சேர்ந்து இந்த பதிவை வந்து கொடுக்கணுன்றதுக்கு தாயோட அனுகிரகம் நிறைஞ்ச ஒரு பதிவாக தான் இந்த பதிவானது அமைய போகுது. நம்ம மாரியம்மன் தாலாட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ பொதுவாக அம்பாலை நம்ம நீங்கள் எல்லாருமே வந்து நேசிப்பீங்க. அம்பாலை வந்து நேசிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. அம்பாளுக்கு நிறைய உருவங்களும் பேர்களும் வந்து வேற வேற இருக்கலாம். ஆனால் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச தெய்வம் அப்படின்னு எல்லையம்மன்ல தொடங்கி மாரியம்மன், கருமாரியம்மன், சமயபுரத்தா அப்படின்னு அவங்கவுங்களுக்கு பிடிச்ச தெய்வம், மானசீகமாக வணங்கக்கூடிய ஒரு தெய்வம், அவங்களுடைய குல தெய்வம் அப்படின்னு ஒவ்வொரு தெய்வங்களை நம்ம வந்து வழிபாடுகள் செய்துக்கிட்டு இருக்கோம். அப்படி நீங்கள் வந்து அம்மாவுக்கு வந்து வழிபாடுகள் செய்கிறீங்கன்னு வைங்களேன், அதே சமயம் அந்த வழிபாட்டு முறையை அம்மன் ஏற்றுக்கிட்டாளா இல்லையா, நம்ம இடமிருந்து நாம கொடுக்கக்கூடிய அந்த ஒரு மாவிளக்க அம்மா வந்து திரும்பவும் எதிர்பார்ப்பாளா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. என் குழந்தை எப்பவுமே வந்து வெள்ளிக்கிழமைனா விளக்கு போடும், ஆனா இன்னைக்கு ஏன் வரல அப்படின்னு அம்பாள் உங்ககிட்ட கேட்டிருக்காளா?
நிச்சயமா கேட்பா. நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு வேண்டுதலுமே வந்து மனசார அம்மாவுக்கு வந்து அழகா நம்ம வந்து செய்து முடிக்கிறோம். எத்தனையோ பேர் எவ்வளவோ வேண்டுதல்கள்லாம் நம்ம வைக்கிறோம். தீ மிதிக்கிறதுலேருந்து வேப்பலஞ்ச வேப்பஞ்சாலை வந்து கொடுக்கறதுலேருந்து எவ்வளோ வேண்டுதல்கள் நம்ம வைக்கிறோம். எல்லா வேண்டுதலும் தாயா இருந்து நமக்கு வந்து அந்த அருள்பாலித்து நம்மளுடைய வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றி வைக்கிறா. அதன்படி நாமும் வந்து நம்மளுடைய வேண்டுதலை வந்து ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதம் அப்படின்னா சொல்லவே வேணாம். அந்த அளவுக்கு நம்மளுடைய வழிபாட்டு முறைகள் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். தமிழர்களுடைய வழிபாட்டு முறை ஆடி மாதம் செய்யக்கூடிய இந்த பூஜை முறை வந்து அப்படி ஒரு களை கட்டும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி நம்ம பார்த்து பார்த்து செய்துக்கிட்டே வரோம் வைங்களேன். அப்படி நாம செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையை அந்த வருடம் வந்து நம்மளால செய்ய முடியல அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில வந்து நீ ஏன் எனக்கு இதை செய்யலை அப்படின்றத அம்பாள் வந்து நிச்சயமா கேட்பா. கனவு ரூபத்திலேயோ யாராவது தெரிஞ்சவங்க மூலியமோ ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து எனக்கான கடன் வந்து நீ இன்னும் வச்சிருக்கியே ஏன் செய்யலை அப்படின்னு வந்து நிச்சயமா கேட்பா. அப்படி நடந்த ஒரு நிகழ்வையும் உங்ககிட்ட நான் சொல்ல போறேன். இப்போதானே மாசி அமாவாசை போச்சு. அதாவது நிறைய இடங்கள்ல வந்து தாயார் வந்து காளி ரூபத்துல வருவாங்க. நிறைய இடங்கள்ல வந்து மயான கொள்ளை வந்து நடந்திருக்கும். உங்களால வேண்டுதல் ஏதேனும் வச்சிருப்பீங்க அப்படின்னா இந்த கொள்ளை விடுறது, அதாவது காய்கறிகள் வேண்டுதல் வச்சிருக்கீங்க அப்படின்னா காய்கறிகள் கொண்டு வந்து இடுகாட்டுல வந்து கொள்ளை விடுவாங்க. அதுக்கப்புறம் சுண்டல், கொழுக்கட்டை இது போல வந்து ஒவ்வொருத்தவங்க வேண்டிப்பாங்க. வேண்டி கொண்டு வந்து அந்த இடத்துல கொள்ளை விட்டுட்டு வர்றது வந்து வாழையடி வாழையா வருடம் தோறாம ஏதாவது நீங்க ஒரு வேண்டுதல் ஒரு குழந்தைக்காக வேண்டிக்கிறீங்க, கணவருக்காக வேண்டிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா கொண்டு வந்து நம்ம அதை செய்திடணும். அப்படி நாம செய்யலை அப்படின்னாலும் அம்பாள் கேட்பா. அதே சமயம் இன்னும் ஒரு ரெண்டு நாள் அமாவாசை வரப்போது, இதற்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கும்போது நாம எதுவும் இன்னும் கண்டுக்காம இருக்கிறோம் அப்படின்னு வைங்களேன், அதையும் அம்பாள் வந்து நம்ம கனவு ரூபத்துல வந்து என்ன அமாவாசை வரப்போகுது, எனக்கான வேண்டுதல்லாம் செய்யறதுக்கு நீ தயாரா இருக்கியா அப்படின்றதையும் அம்பாள் வந்து நமக்கு வலியுறுத்துவா. இது பல பேருக்கு கண் கூட நடந்த ஒரு விஷயமும் கூட. இப்படி உங்களுக்கு நடந்தது அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இப்படி ஒரு நடந்த ஒரு நிகழ்வை உங்ககிட்ட சொல்ல போறேன் நான். புவனா அப்படின்ற சகோதரி, இவங்க வந்து வடபழனியில இருக்கிறாங்க. சகோதரி இப்போ கொஞ்ச நாட்களாக தான் நம்ம சேனல் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில முருகனுடைய அற்புதங்கள் நம்ம பேசுறது ரொம்ப அவங்களுக்கு பிடிச்சி போய் மானசீகமா முருகனுடைய வழிபாட்டு முறையை அவங்க செய்துக்கிட்டு இருக்காங்க. அதற்கு முன்னாடி அவங்க வடபழனின்னு நான் சொன்னேன். அப்போ அவங்க வடபழனி ஆண்டவரை போய் பார்க்காம இருப்பாங்களா? அதனால இவங்க தொடர்ந்து காலையில விஸ்வரூப தரிசனம் வந்து எம்பெருமானை பார்க்கறது இவங்களுடைய மிகப்பெரிய ஒரு வழக்கமா வச்சிருந்து தொடர்ந்து இவங்க போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அதனுடைய பலனா இவங்க கையில இப்போ வந்து ஒரு குழந்தை இருக்கு. ஏதாவது ஒரு வகையில வீட்டுல வந்து ஒரு தொழில் வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி இவங்க நினைக்கிறாங்க. முருகனோட அருளால இவங்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு வழியையும் வந்து இவங்களுக்கு காமிக்கிறார். அதற்கு முன்பு ஏன் இந்த சகோதரிக்கு இப்படி ஒரு வழியை முருகப்பெருமான் கொடுத்தாரு அப்படின்னா, சகோதரி வந்து பாத்தீங்கன்னா பாண்டுரங்கருடைய தீவிரமான பக்தையா இருக்கிறாங்க. பாண்டுரங்கருடைய மந்திரங்கள் சொல்றது, ஸ்லோகங்கள் சொல்றது, அது மட்டும் இல்ல இவங்க வந்து குருவிடம் வந்து உபதேசம் வந்து பெற்றவங்களும் கூட. ஒவ்வொரு கலநயமான ஒவ்வொரு வேலையை செய்யறதுல ரொம்பவே ஈடுபாடு கொண்டவங்க கூட இவங்க. அப்படி இவங்க வந்து தேர்ந்தெடுத்த ஒரு வேலை அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து ரொம்ப பாரம்பரியமா வந்து சிலைகள் வாங்கி வச்சிருப்போம். அதாவது நம்ம தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் வந்து வச்சிருப்பாங்க. ஒரு கிருஷ்ணர் சிலையா இருக்கலாம், மாரியம்மன் சிலையா இருக்கலாம், பிள்ளையார் சிலையா இருக்கலாம். என்னன்னா அதெல்லாம் அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா களிமண்ணால் செய்யப்பட்டது இல்லையா, மண்ணால் செய்யப்பட்டது. நான் சொல்ல வர புரியும்னு நினைக்கிறேன். மண்ணால் செய்யப்பட்ட ஒரு பாரம்பரியமாக உங்க வீட்டில் வச்சு வழிபாடு செய்துட்டு இருந்த ஒரு சாமி சிலைன்னு வைங்களேன். அது போக போக என்ன ஆகும்னா ஒரு மாதிரி மண் அரைச்சா மாதிரி ஆகும். அந்த பெயிண்டிங்லாம் உறிஞ்சிரும். நம்ம அபிஷேகம் செய்யலைனாலும் அந்த பெயிண்டிங் எல்லாமே உறிஞ்சிரும். வந்து நம்ம எடுத்து தூக்கி போகிறதுக்கு மனசே வராது. ஏன்னா இது நான் என்னோட தாத்தா வந்து வழிபாடு செய்த ஒரு சாமி சிலை, எங்கள் பாட்டி வச்சிருந்தது, ரெண்டு மூணு தலைமுறைக்கு மேலே வச்சிருந்த சாமி சிலைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சக்தி இருக்குங்க. அதை வந்து நம்ம அவ்வளோ சீக்கிரம் தூக்கி போட்டுருவும் கூடாது. அப்படி நீங்கள் பார்த்து பார்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த அந்த சிலைகள் எல்லாம் ஒரு மாதிரி சிதிலமடைஞ்ச மாதிரி இருக்குன்னா அந்த சிலைகளை புதுப்பிக்கும் ஒரு அற்புதமான ஒரு வேலையை தான் சகோதரி செய்கிறாங்க. அவங்க செய்யக்கூடிய வேலைகளை எல்லாம் உங்களுக்கு சைடில் கொடுக்குறேன் பாருங்களேன். ஏன் நான் அந்த சகோதரிகிட்ட பேச ஆரம்பிக்கும் போது இதை நீங்கள் எப்படி இவ்வளோ அழகாக கலைநயமாக செய்கிறீங்க அப்படின்னா, ஆகவே அவங்க கையில் வந்து கலைமகள் இருக்கா அப்படின்னு சொல்லணும். ரொம்ப ரொம்ப அழகாக அற்புதமாக அந்த சிலைகளுக்கு உயிர் கொடுக்கும் வகையில் அற்புதமான முறையில் வந்து அவங்க அந்த சிலைகளை வந்து வடிவமைக்கிறாங்க. அதை விட ரொம்ப அவசியமாக அந்த வந்து அதற்குண்டான மந்திரங்களை சொல்லிக்கிட்டு, அதாவது நம்ம சும்மா சாதாரணமாக ஒரு பெயிண்டிங் அடித்து கையில் கொடுக்கறதெல்லாம் இல்லை, அவங்க செய்யக்கூடிய எல்லா வேலையுமே நான் பார்த்தேன். அந்த சாமிக்கு உண்டான மந்திரங்களை சொல்லி புதுப்பிக்கும் வேலையை அவங்க செய்கிறாங்க. அந்த சாமிகளுக்கு கண் திறக்கும் ஒரு நேரம் கூட வந்து பார்த்திங்கன்னா அதிகாலை மூணு மணிக்கு, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நல்ல நாள் பார்த்து தான் அந்த சாமிகளுக்கு வந்து கண் திறந்து இவங்க வந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணி இவங்களுடைய கஸ்டமருக்குலாம் அழகாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. அதை பார்த்ததும் கண்டிப்பாக இதை நம்ம வந்து ஒரு நாள் சேனலில் சொல்லணும். யாராவது ஒருத்தருக்கு கண்டிப்பாக இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப நாளாக நீண்ட நாட்களாக எங்கள் வீட்டு பூஜை அறையில இப்படி ஒரு சாமி சிலை வச்சிருக்கோம், இதை நான் இன்னும் அழகுபடுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த சகோதரியை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து அழகாக செய்துக்கலாம். நீங்கள் வந்து கொரியர் மூலயமா போடுறதோ இல்லை எதுவோ, இன்னைக்கு வடபழனிக்கு போகிற மாதிரி இருக்குன்னா அங்கே தான் அவங்க வீடுன்னு சொன்னாங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரை நான் கீழே கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த சகோதரிகிட்ட கொடுத்து நீங்கள் வந்து அழகாக ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன். எதனால் இவங்களை நான் இந்த அளவுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு சாமி சிலைகளுக்குமே அவ்வளவோ நுணுக்கங்கமாக ஒவ்வொரு விஷயமும் கண்ணு கண்ணுக்கு உயிர் கொடுக்கறதுன்றது அவ்வளோ லேஸ்பட்ட ஒரு காரியமே இல்லை. தெய்வத்தோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக அதை வந்து செய்ய முடியும். அந்த ஒரு வல்லமைய சக்தி வந்து அந்த பொண்ணு கையில் இருக்குன்றதை என்னால் உணர முடிஞ்சுது. அதனால தான் நான் இந்த அளவுக்கு இதை சொல்கிறேன். அதனால இன்னைக்கு இந்த பதிவில் வந்து நான் அதை சேர்த்து சொல்கிறேன்னு கேளுங்க. சகோதரி வந்து சென்ற வருடம் வந்து இவங்க வீட்டிலேருந்து சுண்டல் கொழுக்கட்டெல்லாம் செய்து கொண்டு போய் வடபழனியில் வந்து அம்மன் கோவில் இருக்கான், அங்கே போய் இவங்க கொல்லை விடுறதுக்காக எல்லாம் கொடுத்துட்டு வருவாங்களாம். ஆனால் இந்த வருடம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு காரணம் அவங்களால வந்து இந்த வருடம் போக முடியாத ஒரு சூழ்நிலை, அவங்க தெரிஞ்ச உறவினர் ஒருத்தவங்க தவறிட்டதுனால இவங்களுக்கு தீட்டு இருக்கிறதுனால இவங்களால போக முடியல. ஆனா மனசு முழுக்க இவங்களுக்கு அம்மனை பத்தியே நினைச்சிட்டு இருக்காங்க. நாம போன வருடம் செஞ்சோம், இந்த வருடம் செய்ய வேண்டிய பாக்கியம் இருக்கு, அப்படி இருக்கும்போது நம்மளால செய்ய முடியல, மனசு ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்க. அதை தான் நான் சொன்னேன், நீங்க வருடந்தோறும் செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னா நிச்சயமா அம்மன் அதை எதிர்பார்ப்பாங்க, ஏதாவது ஒரு வகையில வந்து அதை வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்படிதான் சகோதரிக்கு வந்து இதை மனக்குறையாவே அவங்களுக்குள்ள இருக்கு. இந்த நேரம் பார்த்து ஒரு கஸ்டமர் ஒருத்தவங்க என்ன பண்ணாங்கன்னா, எங்க வீட்டில் வந்து அம்மன் சிலை ஒன்று இருக்கு, நீங்க வந்து எனக்கு ரெடி பண்ணி தர முடியும், ரொம்ப நாளாக வச்சுக்கிட்டு இருக்கேன், தூக்கி போட மனசு இல்லை, அது என்ன சாமின்னு கூட எனக்கு தெரியல, நீங்கள் எனக்கு ரெடி பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்க, எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க அப்படின்றாங்க. அந்த சாமி சிலையை பார்த்ததும் இவங்களுக்கு வந்து இது எந்த சிலை அப்படின்னு இவங்களால கண்டுபிடிக்கவே முடியல. அப்போ அந்த நேரம் கரெக்டாக எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த கொல்லை விடும் விஷயத்தை பற்றி என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு மனசு ஒரு மாதிரி வருத்தமாகவே இருக்குது சகோதரி, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு. அந்த நேரம் பார்த்து தான் இந்த மெசேஜ் வருது, இந்த சாமி ஃபோட்டோ. அப்போ அப்போ நான் என்ன சொன்னேன், உங்கள் வீடு தேடி அம்மனே வராங்க, அதாவது நீ கோவிலுக்கு போய் செய்ய முடியலன்னு சொல்லி வருத்தப்பட்ட, ஆனால் அம்மனே உன்னை உன்னை தேடி வராங்க, அவங்க சமயபுரத்தம்மன் வந்திருக்கிறது யாரு, சமயபுரத்தம்மன். நீ அழகான அலங்காரம் கொடுத்து எல்லாம் சிறப்பாக முடிஞ்சதும் நீங்கள் அம்மனுக்கு என்ன படையல் வந்து நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாம் உங்கள் வீட்லேயே வந்து இலை போட்டு என்னென்ன செய்யணும்னு நினைச்சீங்களோ அது எல்லாம் போட்டு அம்மன் அம்மனுக்கு வந்து படையல் போட்டு உங்களுக்கு வேண்டுதலை முடிச்சுக்கோங்க, உங்கள் வீடு தேடி அம்மன் வராங்க, சாப்பிட்டுட்டு போகவே வராங்க அப்படின்னதும் அவங்களுக்கு ரொம்ப கூடுதல் மகிழ்ச்சி. உண்மையாகவே இப்படி ஒரு வாய்ப்பு யாருக்காவது அமையுமா? ஏதாவது ஒரு வகையில் சாமி சிலைகள் வரலாம். இவங்க இது வரைக்கும் எத்தனையோ சிலைகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆனால் ஏன் குறிப்பிட்டு இந்த அம்மா ஏன் வரணும்?
நாம் உள்ளன்போடு நினைக்கிறோன்னா அம்மா வந்து நம்மளுக்கு தேடி நிச்சயமாக வருவாள். ஏன்னா இதில் ஒரு விஷயம் பாருங்கள், இந்த அளவுக்கு சிதிலமடைஞ்சிருக்கு, ஆனால் அந்த அம்மாவுடைய கண்ணு மட்டும் பாருங்களேன் எந்த அளவுக்கு ஒரு உயிரோட்டமாக இருக்குது அப்படின்னு. நிச்சயமாக அந்த சிலையானது எந்த அளவுக்கு அவங்க ரெடி பண்ணி அனுப்புகிறாங்கன்றதை கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஷார்ட் வீடியோவோ வீடியோவிலேயே நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன்.
அதனால உங்களுக்கு இது போன்ற சிலைகள் வந்து ஏதாவது இருக்குது, ரொம்ப பாரம்பரியமாக வச்சுருக்கீங்க, சரி சரி பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நீங்கள் கண்டக்ட் பண்ணி நீங்கள் வந்து தாராளமாக செய்திக்கலாம் அப்படின்றது உங்களுக்கு இந்த ஒரு தகவலாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. சரி, இப்போ நாம மாரியம்மன் தாலாட்டை பற்றி தெரிஞ்சுப்போமா? மாரி அம்மன், மாரி என்றால் மழை, அம்மன் என்றால் தாய். அதாவது மழை போன்று அன்பை பொழிந்து தாய் போல நம்மை அரவணைத்து கொள்ளும் அம்மன் தான் மாரியம்மன். மாரியம்மன் வழிபாட்டு முறையிலே ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. எல்லாரும் வந்து சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, மாரி மாரியம்மன் அப்படின்னாலே எல்லாருக்கும் பொதுவாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆடி மாதம் அம்மனுக்கு வந்து கூழ்வாற்றல், அம்மனுக்காக வந்து படையல் போ போடுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயம் அம்மைன்ற ஒரு நோய் தாக்கப்பட்டாலும் வந்து நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம், மாரியத்தா அந்த வீட்டுக்கு வந்துட்டா வந்துட்டா மாரியத்தா வந்து வந்துருச்சு, இப்படி இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க இல்லையா? இந்த மாதிரி பெயர் கொண்டவளும் மாரியம்மன் தான். இந்த மாதிரி நேரங்கள்ல பாடக்கூடிய ஒரு பாடல் தான் மாரியம்மன் தாலாட்டு. தென் தமிழக கிராமப்புறங்கள்ல அம்மை என்று சொல்லக்கூடிய வெம்மை நூல், அதாவது நம்ம அம்மை போடுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த நோய் குணமாக்க பாடக்கூடிய ஒரு பாடல் தான் மாரியம்மன் தாலாட்டு. இந்த மாரியம்மன் தாலாட்டுடைய சிறப்பு என்ன தெரியுமா? இப்போ மாரியம்மனுடைய உருவங்களை அழகா வர்ணிச்சும் பம்பை உடுக்கை இந்த பாடல் பாடும்போது வந்து பாத்தீங்கன்னா பம்பை உடுக்கை அந்த சத்தத்துக்கே அம்பா வந்து அங்க வந்துருவா. அதனாலதான் பம்பை உடுக்கை அந்த சத்தத்தோடவே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாரியம்மனுடைய உருவங்களை வந்து வர்ணிக்கும் வகையில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கும். மற்றும் அவளுடைய அவதாரங்களை பற்றியும் இந்த பாடல் வரிகளில் வந்து வர்ணிக்கப்படும். அதோட நம்முடைய வேண்டுதல்களுமே அந்த பாடல் வரிகளில் வந்துடும். இதுதான் இதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமே. மாரியம்மன் தாலாட்டிலேயே இந்த அம்மாவுடைய உருவங்களை பற்றியும் அவதாரங்களை பற்றியும் பாடக்கூடிய வரிகளும் நமக்கு தேவையான வேண்டுதல்களை சொல்லி வரக்கூடிய பாடல்களுமே, இப்போ அம்மை போட்டிருக்கு ஒருத்தருக்கு அப்படின்னா அவங்கள வந்து கீழே வேப்பிலையை வந்து போட்டுட்டு அவங்கள வந்து அங்கே மேலே வந்து படுக்க வச்சிருவாங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்து அம்மா எந்த அளவுக்கு உக்ரமாக அங்கே இறங்கியிருக்கான்னு நமக்கு தெரியாது. அம்மை போட்டிருக்கு அப்படின்னா பல வகையான அம்மைகள் வந்து இருக்கு. எதுவாக இருந்தாலும் பொதுவாகவே வீட்டில் வந்து அம்மை போட்டிருக்கு அப்படின்னா எல்லாருமே அவங்க வீட்டிலலாம் ஒரு புத்தகமும் கையில் வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நேரத்தில் பாடக்கூடிய பாடல்கள் அப்படின்னு கண்டிப்பாக எல்லார் வீட்லையுமே இருக்கும். அதிகமாக வந்து எல்லார் இடங்கள்லையும் வந்து பாடக்கூடிய ஒரு பாடல் தான் அம்மா மாரியம்மன் தாலாட்டு. இது வந்து அம்மாவை தூங்க வைக்கும் போது பாடக்கூடிய பாடல் அப்படின்னு கிடையாது. இப்போ இந்த மாதிரி வந்து அம்மா போட்டிருக்கிற நேரங்களில் அம்மாவை வர்ணிக்கும் வகையில் அந்த பம்பை உடுக்க சத்தத்தோட வச்சு இந்த பாடல்களை பாடும்போது அம்மா வந்து மனமுருகி அந்த யாருக்கு அம்மா போட்டிருக்காங்களோ அங்கேருந்து அம்மா வந்து இறங்கிடுவா அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு ஐதீகமாக சொல்லப்படக்கூடியது. இது வந்து அம்மா போட்டிருக்க நேரங்களில் தான் நம்ம படிக்கணுமா அப்படின்னும் கிடையாது. நம்மளுடைய வேண்டுதலுக்காக வேண்டி, ஏன்னா அந்த பாடல் பாடனாலே அம்மா வந்து அங்கே வந்துடுவா. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பாடல். அந்த வரிகள் வந்து கிட்டத்தட்ட நமக்கு அந்த நம்ம யூடியூப்ல போட்டோம் அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு அந்த பாடல் வந்து ஓடும். இந்த பம்பை உடுக்க அந்த சத்தத்தோட இந்த கேட்கறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த சத்தத்துக்கு இறங்கி தாயார் அங்கே வந்து மனமிறங்கி யாருக்கு அம்மா போட்டிருக்கோ அவங்கள விட்டு அம்மா சீக்கிரமா வந்து இறங்கிடுவா அப்படின்றது வந்து ஐதீகம்ன்றதுனாலே இந்த மாரியம்மன் தாலாட்டை முக்கியமா அம்மா போட்டிருக்கக்கூடிய இடங்கள்ல அவங்க வீடு வந்து ரொம்ப சுத்தபத்தமா இருந்து இந்த பாடல் வந்து நம்ம பாடணும். இந்த பாடல் பாடும்போது நிச்சயமா அம்மா வந்து மனம் இறங்கி இறங்கிடுவான்றது மிகப்பெரிய ஒரு ஐதீகமா சொல்லப்படக்கூடியது. இதை வந்து இந்த மாதிரி நாட்களில் தான் பாடணும்னு கிடையாது. நமக்கு நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படின்னு நினைச்சாலும் கூட மாரியம்மன் தாலாட்டை வந்து கேட்டாலும் நல்லது, பாடினாலும் நல்லது. நம்மளுடைய இல்லங்கள் பாடினாலும் சரி, நம்ம கோவிலுக்கு சென்று பாடினாலும் சரி, அது வந்து நமக்கு மாரியம்மன் தாலாட்டு பாடல் அப்படின்னு நம்ம கேட்டாலே நிறைய புத்தக கடைகளில் வந்து அந்த பாடல் புத்தகம்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்படியே நீங்கள் வந்து பாடலாம். இங்கே பாடக்கூடிய இடத்துல அமர்ந்து கொஞ்ச நேரம் கேட்டு பாருங்க, அதுவே மிகப்பெரிய ஒரு பேரானந்தமாக வந்து இருக்கும். மாரியம்மனுடைய வழிபாடு முறையை ரொம்ப ரொம்ப எளிமையானதாக இருக்கும். அந்த தாய்க்கு படைக்கக்கூடிய பிரசாதம் அப்படின்னாலே கூழ் தான். அதாவது கேழ்வரகால் செய்யக்கூடிய கூழ் வந்து செஞ்சு வைப்பாங்க. துள்ளு மாவு பச்சரிசி வந்து என்ன பண்ணுவாங்க, நல்லா கொஞ்சம் ஊற வச்சுட்டு இடிப்பாங்க. இடிச்சு அதுல வந்து வெல்லம் கலந்து வைப்பாங்க. அதுதான் துள்ளு மாவுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பானகம், இளநீர், ரொம்ப ரொம்ப எளிமையா நம்ம வீட்டுல என்ன இருக்கோ அதை வந்து அந்த அம்மாவுக்கு படைச்சோம் அப்படின்னா மனம் குளிர்ந்து நமக்கு வந்து அருளை பாலிக்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா மாரியம்மனை சொல்லலாம். ரொம்ப அவசியமா ஆடி மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வந்து அம்பாளுக்கு வந்து அவ்வளோ சிறப்பான முறையில எல்லாரும் வழிபாட்டு முறையை செய்துட்டு இருக்கோம். நம்ம எல்லாருடைய வேண்டுதலையுமே தாயார் வந்து மனம் இறுகி நமக்கு அருளை வந்து வாரி வாரி கொடுக்கக்கூடிய ஒரு மாரி தெய்வம் மாரியம்மன் அப்படின்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். இந்த மாரியம்மன் தாலாட்டு வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது.
இன்றைய பதிவானது அம்மனுடைய அருளும் வந்து நிறைஞ்ச ஒரு பதிவாக வந்து கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் இருந்திருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச போன்று அருளை வாரி வாரி கொடுக்கக்கூடிய மாரியம்மனுடைய வழிபாட்டு முறை எல்லாரும் செய்யுங்க. உங்க எல்லாருக்கும் மனம் போல அம்மன் வந்து அருள்பாலிக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் மனசார வந்து வேண்டிக்கிறேன். இதே போன்ற அடுத்தடுத்த அற்புதமான வீடியோ பதிவுகளை வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவ. ஓம் சாய்ராம்.